மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் tamil தேசிய பேரவைக்கு ஆதரவு, யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் அறிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தியின் பொறிக்குள் விழாது காலச்சூழலுக்கேற்ப tamil தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் நோக்கில் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் tamil தேசிய பேரவைக்கு ஆதரவை வழங்க உள்ளதாக யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் அப்துல் ஃபரீக் ஆரீப் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் கஜேந்திரகுமார் தலைமையிலான tamil தேசிய மக்கள் பேரவைக்கு ஆதரவு வழங்கும் அறிவிப்பை விடுத்திருந்த யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் அது தொடர்பில் ஊடக சந்திப்பொன்றை இன்று புதன்கிழமை யாழ் ஊடக மையத்தில் மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்துள்ளார். அகில இலங்கை tamil காங்கிரசுடன் யாழ் முஸ்லிம் மக்களுக்கு நெருங்கிய தொடர்பும் நட்பும் இருந்து வருகின்றது. அது மட்டுமல்லாது கொள்கையில் தடுமாறா நிலையுடன் பயணிக்கும் கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சி எமது மக்களின் நலன்களில் அதிக அக்கறையுடன் பயணித்து வருகின்றது. இவ்வாறான நிலையில் காலத்தின் சூழ்நிலைக்கேற்ப கொள்கையுடன் tamil தேசிய பேரவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இம்முறை நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் எமது அமைப்பின் ஆதரவை tamil தேசிய பேரவைக்கு வழங்குவதற்கு தாம் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்த யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் அப்துல் ஃபரீக் ஆரிப், முஸ்லிம் மக்கள் ஓரணியில் திரண்டு ஆதரவை வழங்க வேண்டும் என்றார். குறித்த ஊடக சந்திப்பின் போது யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் உறுப்பினர் MS Rahim கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
படித்த தமிழர்கள் வென்றாலும் ஜேவிபி அவர்களுக்கு பதவிகள் வழங்காது, சுட்டிக்காட்டிய செல்வம் அடைக்கலநாதன்.
ஆட்சி அமைக்கும் போது ஜேவிபி உடனோ அல்லது எந்தவொரு சிங்கள கட்சியினுடனோ எங்களது உறவு இருக்க மாட்டாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து செயற்படக்கூடிய வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாம் ஒற்றுமையை நேசிப்பவர்கள் என ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜேவிபி இங்கு களமிறங்கியுள்ளது. அதன் வேட்பாளர்கள் தமிழர்களாக உள்ளனர். அவர்களுடைய சிந்தனை என்னவென்றால் தாங்கள் சபைகளை கைப்பற்ற வேண்டும், வடக்கில் கூடுதலான ஆசனங்களை பெற வேண்டும் என்பது அவர்களது நோக்கம். பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் எவ்வாறு அதிக ஆசனங்களை பெற்றோமோ அதேபோல் சபைகளையும் கைப்பற்ற வேண்டும். அதன் மூலம் அடுத்து வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலிலும் வெற்றி பெறலாம் என நினைக்கின்றார்கள்.
வவுனியாவில் ஜேவிபி சார்பாக 2 tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் வைத்தியர், மற்றவர் ஆசிரியர். ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழர்கள் இருக்கின்ற போது உபாலி என்பவரை தேசிய பட்டியலில் நியமனம் செய்து பிரதி அமைச்சராக்கி அபிவிருத்தி குழுவின் தலைவராக போட்டுள்ளார்கள். இந்த ஜேவிபியின் சிந்தனை எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். தமிழர்கள் படித்தவர்களாக வென்றுள்ளார்கள். வன்னி மண்ணிலே வெற்றி பெற்ற அந்த தமிழர்களுக்கு பதவிகள் வழங்காது ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த உபாலிக்கு கொடுத்திருக்கின்றது என்றால் இந்த அரசாங்கத்தின் சிந்தனையை எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள் என தெரிவித்தார். பிரதேச சபை, மாநகர சபை என்பவற்றை பிடித்து அடுத்த மாகாண சபையை பிடிக்கும் நிலை வரும். பிமல் ரத்நாயக்கா ஜனாதிபதியின் பேச்சை விமர்சிக்க tamil அரசியல் தலைவர்களுக்கு அருகதை இல்லை என கூறுகின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமாக எல்லா சபைகளையும் பிடித்துவிட்டால் தமிழர்களுக்கு இந்த நாட்டிலே அருகதை இல்லை என சொல்லி விடுவார்கள். அதனை இப்பவே ஆரம்பித்து விட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழு ஜனநாயக ரீதியாக சுயாதீனமாக செயற்படுகின்றதா? மணிவண்ணன் கேள்வி.
ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிட்டே உள்ளூராட்சி தேர்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு நடத்தவுள்ளது என்று சட்டத்தரணியும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் மேயருமான வி. மணிவண்ணன் விமர்சித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான மேன்முறையீடு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே சட்டத்தரணி வி. மணிவண்ணன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அக்கருத்து தெரிவித்த அவர், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் tamil மக்கள் கூட்டணி மான் சின்னத்தில் போட்டியிடுகின்றது. அதில் யாழ் மாநகர சபை உள்ளிட்ட 4 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்திய பிரமாணத்தில் சத்தியப்பிரமாண ஆணையாளரின் ஒப்பம் இல்லை. இளம் வேட்பாளர்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்பத்தாட்சி பத்திரத்தில் அத்தாட்சிப்படுத்தும் உத்தியோகத்தரின் ஒப்பம் இல்லை உள்ளிட்ட காரணங்களுக்காகவே எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தோம். உச்ச நீதிமன்றத்திலும் வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனால் எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு கூறப்பட்ட அதே காரணங்களுக்காக வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட வேறு தரப்பினர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கின் தீர்ப்பில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. எனவே நீதிமன்றத்தின் அந்த கட்டளையை காரணமாக காட்டி எமது வேட்பு மனுக்களையும் ஏற்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் கூறினோம். எனினும் நீதிமன்ற கட்டளை உள்ள வேட்பு மனுக்களையே ஏற்றுக்கொள்வோம், நீங்கள் 20ஆம் தேதிக்கு முன்னர் வழக்கு தொடருங்கள் என அறிவுறுத்தினார்கள்.
அதன் பிரகாரம் நாம் கடந்த 15ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தோம். குறித்த வழக்கு நேற்று திங்கட்கிழமை விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது காலதாமதம் என காரணம் கூறி தேர்தல் ஆணைக்குழு மன்றில் எமது மனுக்களை விசாரணைக்கு எடுக்க ஆட்சேபனை தெரிவித்தமையால் எமது மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஒரு காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கட்டளை வழங்கினால் அதே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவின் கடப்பாடு. நீதிமன்ற கட்டளைகள் இருந்தால் மாத்திரமே ஏற்றுக்கொள்வோம் என கூறி எம்மை வழக்கு தொடருமாறு அறிவுறுத்திய பின்னர் நாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் காலதாமதம் என கூறியுள்ளார்கள். இதன் ஊடாக ஜனநாயகத்தை கேவலப்படுத்தி அதனை குழி தோண்டி புதைத்துவிட்டு தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை நடத்தவுள்ளது. இங்கே தேர்தல் ஆணைக்குழு நீதியாக, நேர்மையாக, ஜனநாயக ரீதியாக சுயாதீனமாக செயற்படுகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் செயற்பாடு ஜேவிபியின் காட்டாட்சியை எடுத்து காட்டுகின்றது என்று தெரிவித்துள்ளார்.
ராமர் பாலத்தை பார்வையிடுவதற்கான படகு சேவைகள் ஆரம்பம். மன்னார் மாவட்ட செயலாளர் அறிவிப்பு.
மன்னார் தலைமன்னார் பகுதியில் கடலுக்குள் காணப்படுகின்ற ராமர் பாலத்தின் 6 தீடைகள் மண் திட்டுக்கள் வரை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அழைத்துச் செல்லும் படகு சவாரி திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் கானா கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இப்படகு சேவை தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலாளர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் பத்திநாதன் மற்றும் மன்னார் மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்கள உதவி பணிப்பாளர் WM கீர்த்தி ஸ்ரீ சந்திரரத்ன மற்றும் பிரதேச செயலாளர், முப்படையினர், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மே மாதம் 15ஆம் தேதி இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் மிக விரைவாக மேற்கொள்ளப்படும். பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி வழங்கப்பட்டு நீண்ட காலமாக தாமதமான இந்த திட்டத்தை வெகு விரைவில் நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக நேற்றைய கூட்டத்தில் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதே நேரம் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் எண்ணிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பில் கடற்படையினர் அறிக்கை சமர்ப்பிப்பார்கள் என கூட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளிடம் அறவிடப்படும் கட்டணம் தொடர்பில் தீர்மானிப்பது எனவும் நேற்றைய கூட்டத்தில் முடிவு காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர் சமூக ஆர்வலர் டேன் பிரியசாத் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது.
சமூக ஆர்வலர் டேன் பிரியசாத் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரிப்பதற்காக 6 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்த கொலையை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த பாதாள உலக குழுவின் தலைவரும் போதைப்பொருள் வர்த்தகரும் என கருதப்படும் கஞ்சிப்பானை இம்ரானுடன் தொடர்புடையவர்கள் செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வெல்லம்பட்டிய சாலமுல்ல பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சமூக ஆர்வலர் டேன் பிரியசாத் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். சாலமுல்ல பகுதியில் உள்ள லக்சந்த செவன தொடர்மாடி வீட்டு தொகுதியின் 6வது மாடியில் நேற்றிரவு இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வொன்றின் போது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். சம்பவத்தில் காயமடைந்த சமூக ஆர்வலர் டேன் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 39 வயதுடைய அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். சமூக ஆர்வலரான டேன் பிரியசாத் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொலனாவ நகரசபைக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவுக்கு போக முடியாத யாழ்ப்பாண இளைஞன் தவறான முடிவெடுத்து மரணம்.
யாழ்ப்பாணத்தில் கனடாவுக்கு போக முற்பட்டு போக முடியாத பொருளாதார பிரச்சினை காரணமாக விரக்தியடைந்த இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் வைத்தியசாலை வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 30 வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார். ஆரியகுளம் சந்திக்கு அருகாமையில் உள்ள வளவு ஒன்றில் நேற்று செவ்வாய்க்கிழமை அவரது சடலம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணை மேற்கொண்டுள்ளதுடன் சாட்சிகளை யாழ்ப்பாண போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு முன்பு இஸ்லாமிய வாசகங்களை ஓதுமாறு என் தந்தையை பயங்கரவாதிகள் கட்டாயப்படுத்த சுட்டனர். மகள் பகிர்ந்த அதிர்ச்சி தகவல்.
ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பஹல்காம் பகுதியில் உள்ள பைசாரான் பள்ளத்தாக்கில் ஏப்ரல் 22 நேற்று மாலை நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் உயிரிழந்த புனேயைச் சேர்ந்த சந்தோஷின் மகள் அசவரி தனது தந்தையின் மரணத்திற்கு முன் நடந்த பயங்கர சம்பவத்தை பற்றி அதிர்ச்சியூட்டும் தகவலை பகிர்ந்துள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு முன்பு இஸ்லாமிய வாசகங்களை ஓதுமாறு என் தந்தையை பயங்கரவாதிகள் கட்டாயப்படுத்தினர். அவர் மறுத்ததால் அவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர் என்று அவர் கூறினார். தனியார் செய்தி நிறுவனத்துக்கு தொலைபேசி வழியாக பகிர்ந்த தகவலின்படி, நாங்கள் பைசாரான் பள்ளத்தாக்கில் இருந்த போது திடீரென துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டது. முதலில் இது பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையிலான மோதல் என்று நினைத்தோம். ஆனால் உள்ளூர் காவல் அதிகாரிகளைப் போல சீருடை அணிந்திருந்த பயங்கரவாதிகள் எங்கள் கூடாரத்துக்கு வந்தனர். அதன் பிறகுதான் எனக்கு இது பயங்கரவாதிகள் தாக்குதல் என்பது எனக்கு தெரிய வந்தது. பிறகு அவர்கள் முதலில் என் தந்தையை வெளியே வருமாறு அழைத்தனர். நீங்கள் ஏன் பிரதமர் மோடிக்கு ஆதரவு அளிக்கின்றீர்கள் என கேட்டனர். சில விஷயங்களை வைத்து கேலியும் செய்தார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகளை ஒன்றும் செய்ய மாட்டோம், அவர்களை விட்டுவிடுகின்றோம் என்று சொன்னார்கள். என்னுடைய தந்தையை விடவில்லை. என் தந்தையிடம் இஸ்லாமிய வாசகங்களை ஓதுமாறு கட்டாயப்படுத்தினர். ஆனால் என்னுடைய தந்தை நான் சொல்ல மாட்டேன் என்பது போல அதற்கு மறுத்ததால் அவரது தலை, காது மற்றும் முதுகில் 3 முறை துப்பாக்கியால் சுட்டனர். என்னுடைய தந்தை சரிந்து கீழே விழுந்ததை நான் பார்த்து இன்னும் என்னால் மறக்கவே முடியவில்லை. என் அருகில் இருந்த உறவினர் ஒருவரையும் அவர்கள் துப்பாக்கியால் சுட்டனர் எனவும் அந்த பெண் அங்கு நடந்த அதிர்ச்சியான சம்பவத்தை பற்றி விமர்சித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் பயணத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு நாடு திரும்பினார் பிரதமர் மோடி.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் உள்ள பைசரான் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 28 பேர் உயிரிழந்த நிலையில் சவுதி அரேபியாவுக்கு 2 நாள் பயணமாக சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி தனது பயணத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு நாடு திரும்பியுள்ளார். இன்று காலை சவுதியில் இருந்து புதுடெல்லி விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் மோடி விமான நிலைய வளாகத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோருடன் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிலையில் பல்காம் பகுதியில் அப்பா மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. தரை வழியாக இராணுவத்தினர் தேடுதல் பணியை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின், இத்தாலிய பிரதமர் மெலோனி உள்ளிட்ட உலக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புனித பேதுரு பேராலயத்துக்கு கொண்டுவரப்படும் திருத்தந்தையின் உடல்.
மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக என்று செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்கு சனிக்கிழமை நடைபெறும் என வத்திக்கான் நிர்வாகம் அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மத தலைவரான போப் பிரான்சிஸ் நேற்று முன்தினம் தனது 88வது வயதில் காலமானார். திருத்தந்தை மறையும் போது அவரது உடலை வத்திக்கானில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தில் நல்லடக்கம் செய்வது பாரம்பரிய வழக்கமாகும். ஆனால் திருத்தந்தை பிரான்சிஸ் தனது உடலை ரோமில் உள்ள புனித மேரி மேஜர் பேராலயத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என இறுதி சாசனத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தனது கல்லறை எளிய முறையில் எவ்வித அலங்காரமுமின்றி அமைக்கப்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் திருத்தந்தை பிரான்சிஸின் உடல் அவரது இல்லத்திலிருந்து பொதுமக்களின் அஞ்சலிக்காக செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்துக்கு இன்று எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அங்கு வரும் சனிக்கிழமை காலை 10 மணிக்கு இறுதிச் சடங்கு தொடங்க உள்ளது. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து கார்டினல்கள், பேராயர்கள், ஆயர்கள் மற்றும் பாதிரியார்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முதல் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வரை பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொள்கின்றனர். இதையடுத்து திருத்தந்தை பிரான்சிஸின் உடல் ரோம் நகரில் உள்ள புனித மேரி பேராலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகளில் வத்திக்கான் நகருக்கு வெளியில் அடக்கம் செய்யப்படும் முதல் திருத்தந்தை என்ற பெருமையை பிரான்சிஸ் பெறுவார். போப் பிரான்சிஸ் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவர் பிறந்த அர்ஜென்டினாவில் ஒரு வாரத்துக்கு துக்கம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்தியாவில் நேற்று முதல் 3 நாட்களுக்கு துக்கம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு மதத்தலைவர் ஒருவரின் மறைவுக்கு இந்தியாவில் துக்கம் அனுஷ்டிக்கப்படுவது அரிய நிகழ்வாகும்.
உக்ரைனுடன் நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயார், புட்டின் அறிவிப்பு.
உக்ரைனுடன் நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். அமைதியான இயக்கங்களுக்கு ரஷ்யா பலமுறை தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைன் தலைமையும் அவ்வாறே உணரும் என்று தான் நம்புவதாக புட்டின் கூறியுள்ளார். ரஷ்ய அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வழி மூலம் புட்டின் இந்த கொள்கையை வெளிப்படுத்தியுள்ளார். உக்ரைன், பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் லண்டனில் போர் நிறுத்த திட்டம் குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்ற போது புட்டினின் நிலைப்பாடு வெளியாகியுள்ளது.
நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுப்பதே லண்டன் பேச்சுவார்த்தையின் குறிக்கோளாக இருக்கும் என்று ஜெலன்ஸ்கி கூறினார். இதற்கிடையில் ரஷ்யாவிற்கு மிகவும் சாதகமான ஒரு சமாதான ஒப்பந்தத்தை தரகு நிறுவனமாக அமெரிக்க நிர்வாகம் செயல்படுத்தி வருவதாக கார்டியன் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர் பதவி வழங்கப்படாது என்றும் 2022 ரஷ்யா கைப்பற்றிய சபோரிஷியா அணு மின் நிலையம் நடுநிலை மண்டலத்தின் ஒரு பகுதியாக மாறும் என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் உள்ளன. இதற்கிடையில் திங்கட்கிழமை இரவு உக்ரைன் மீது ரஷ்யா பெரும் தாக்குதலை நடத்தியது. துறைமுக நகரமான ஒடேசாவில் நடந்த தாக்குதலில் 3 பேர் காயமடைந்துள்ளனர் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்தன. ஒசாடாவின் குடியிருப்பு பகுதியில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக மேயர் ஜெனடி பிரெக்னோவ் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யா ஏவிய 54 ட்ரோன்களில் 38 சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் விமானப்படை அறிவித்துள்ளது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.